அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள், ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை, நவமி திதி. இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. முடிந்த அளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. அதாவது யாருமே இல்லாத நேரத்தில் நீங்கள் இதை செய்யும் போது உங்களுக்கு கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பரிகாரத்தை ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமையில செய்யும் போது குலதெய்வத்தின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில எல்லாருக்குமே வந்து கடன் இல்லாமல் வாழணும், நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், அதே போல் நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை நிச்சயமாக இருக்கும். இதெல்லாம் எனக்கு இருக்காதுங்க, நான் அப்படிலாம் கிடையாது, எப்படி இருந்தாலும் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு போவேன் அப்படின்னு யாரோ லட்சத்தில் ஒருத்தர் வேணா இருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வாழ்க்கையில வேற ஒன்றும் இல்லை, பெருசாக அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவே நிறைவேறாத போது பார்த்தீங்கன்னா மன விரக்தி ஏற்படும். அது எதனால முதல்ல நிறைவேற மாட்டேங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்ம செய்யக்கூடிய தெரிந்தும் தெரியாமலும் பாவங்கள், நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க செய்த பாவங்கள், அதாவது அவங்களும் தெரிந்தும் தெரியாமலும் செய்திருக்கலாம். அப்படி பாவங்கள்லாம் என்னென்ன ஆகும்னா கர்ம வினைகளா சேர்ந்து நம்ம குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்குள்ள வரவே விடாது. குலதெய்வத்தோட அருள் இருந்தாதான் அந்த குலமானது மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இதை மாதிரி நாட்கள்ல குலதெய்வத்தை வரவழைக்கிறதுக்கு சின்ன சின்ன சூட்சமங்களை நம்ம கடைபிடிச்சாலே போதும். அனைத்து சக்திகளும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்ன? தெய்வீகத்துல பூஜை புனஸ்காரம் எல்லாத்துலயுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருளா வந்து விபூதியை தான் முதல்ல நம்ம சொல்லுவோம். விபூதியை பத்தி நிறைய விஷயங்கள். விபூதி வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி குறிக்குதுன்னா, மனிதன் இவ்வளவுதான், எரிந்த பின் சாம்பலாக போறான் அப்படிங்கிற ஒரு தத்ரூபத்தை குறிக்கிறதாகவும், சிவனின் அம்சமாகவும், முப்பத்து முக்கோடி தேவர்கள் வீற்றிருக்கும் ஒரு பொருளாகவும் இந்த விபூதி கருதப்படுது. இந்த விபூதியோட சக்தியை பத்தி நிறைய சொல்லலாம். விபூதி அப்படின்னாலே அது ஒரு மகிமை பார்த்தீங்க அப்படின்னா அளப்பரியது. அந்த விபூதியை தான் நம்ம தண்ணீர்ல கலந்து நம்ம வீட்டு வாசலை சுத்தி தெளிச்சு விட போறோம், நிலைவாசல் பக்கத்துல தெளிச்சு விட போறோம். இதை பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க செய்யறதுனால அதீத சக்தி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. உங்க குலதெய்வம் முதல்ல உங்க வீட்டுக்கு வரும். குலதெய்வம் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா சரியா போயிடுங்க. ஒரு நிறை சம்புல சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ஸ்பூன் பசுஞ்சாண விபூதியை போட்டு நல்லா கரைச்சு நீங்க வாசல் தெளிக்கிற தண்ணீர்ல கலந்து தெளிச்சு விட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா அந்த தண்ணீரை மட்டுமே எல்லா இடங்களும், நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்க வாசல்லாம் தெளிக்க முடியாதவங்க கொஞ்சமாக அதை எடுத்து வாசல் பக்கத்துல தெளிச்சு மொழிக்கோங்க. அதன் மீது அதன் பிறகு கோலம் போடுங்க. முக்கியமா நிலைவாசல் பக்கத்துல தெளிச்சு விடுங்க.
இந்த பசுஞ்சாண விபூதி கலந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடும்போது நல்ல ஆற்றல் சக்தி பெருகுங்க. உங்கள் வீட்டில் பஞ்சகவியம் இருந்தால் பஞ்சகவியத்தை கூட நீங்கள் வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பசுஞ்சாண விபூதியோட பஞ்சகவியத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தெளிங்க, இன்னும் அதீதமான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த தாந்திரிக பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை பற்றி அடுத்த பதிவில் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.